ಮಾಜಿ ಸಚಿವರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಎಚ್ ಮಾದೇವರಿಗೆ ಮಾಜಿ ನಿಮ್ಮ ಬೇಡಿಕೆ ಮನವಿ ಎಚ್ಚರಿಕೆ ನಿಮ್ಮ ಸಮಸ್ಯೆ ಏನು ಹೇಳಿ ಇವತ್ತು ಈ ಸಂದರ್ಭದಾಗ ನಾವು ಈ ನಿಮ್ಮ ಚಾನೆಲ್ ಮುಖಾಂತರ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ சுமார் மூவத்து வருஷ ஹோராட்ட மாந்தி இந்த மாதிரி மாணவிகே இது ஒள மீசலா பிடிக்க மூவத் வர்ஷிங்க யாத்திரா மாதிரி இதே ரத்தவ எத்தவ மரணங்கள் வந்தது அவர் எல்லாம் சென்னை கொடுத்தே ஆன இண்ட சர் காங்கிரஸ் சர் இல்லைவரை யாது ரீத்தாகி ஒள மீசலா ஜாரி மாசாரம் தக ஒ மீசலா ஜாரி மாம்பிட்டு ஏன்னோ குண்டு நெபவ் முந்துவ முந்தின தினமான நான் முக்கியமே சித்திராமே சரிபடுத்துல நான் கர்நாடக ருவோணி கீழே மாதிரி சமாதி கிழது அரபத்தலாகி நம்ம நோட சந்தர் பத்தி அது ரீத்தாகி சரக்கா எச்சரிக்கையீங்க அண்ணிருஷ்ண நேதத்தில் வசாங்க வர்ஷ நம்ம அவலம்பாயும் இவங்க காங்கிரஸ் காங்கிரஸ் பட்சத்தில் இருத்தக்கம் எண்ணஸ்வாமி ஆகிர் மட்டும் முனியப் சாஹர் ஆகிர் மற்றும் நாராயணஸ்வாமி ஆகிர் ஓன் கார்டோல் ஆகிர் எல்லாம் சாப்பிடத்தேருவே காங்கிரஸ் சர்க்கு நம்ம மாதிரி சமே சமது கொடி காண முந்தின தின மாதிரி ஒலி மீசலாக்கு ஜாரி மாதிரி நான் ரோ அரசுமத்தி ஆகிட்டே மற்றும் நான் அரைபத்தலாகி ஓராட்ட மாதிரி முன்னாடி யசஸ் மாடிக்கொள்ள படிக்க வைத்தே ಈಗ ಮನೆ ಮನೆಗವರು ಈಗ ಈ ಮಂದಕ್ಕಿಷ್ಟ ಅನ್ನನ ಆಯೋಜಿಸಂತೆ ಅದರಂತೆ ಎಲ್ಲರೂ ಆಗ್ಬೇಕಂತ ಈಗ ನಮ್ಮ ಸಮಾಜ ಬಹಳ ಮುಂದೆ ಹೊಂಟೈತಿ ಒಟ್ಟು ಇದೇ ತಿಂಗಳು ಹತ್ತೊಂಬತ್ತಾರು ಒಳಗ ಈ ಸರ್ಕಾರ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಈಗ ನಾವು ತಕ್ಕ ಪಾಠ ಕಲಿಸ್ಬೇಕಾಗ್ತಾ ಇದ್ವಿ ನಾವು ಕನ್ಫ್ಯೂಷನ್ ಮಾಡ್ತೇವೆ ಸರ ಇಲ್ಲ ಸ್ವಾಮಿ ನಾವು ಜಾತಿ ಅನುಗುಣವಾಗಿ ಸಮಕ್ಷೆ ಮಾಡಿದ ಪ್ರಕಾರ ನೀನು ಒರ ಜಾರಿ ಮಾಡ್ಬೇಕೆಂಬುದನ್ನು ಕೇಳ್ಕೊಳ್ತಿದ್ದೀವಿ ಸರ್ ಅಂಕ ಸಂಖ್ಯೆಯ ಮುಖಾಂತರ ಎಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ಸರ್ ಎಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ಹಂಗೋದಕ್ಕಿಂತ ಈಗ நான் நம்ம மொன இவ்வளோ அவர் சா கிடைத்த அவங்க கடிமையோதான் நாம நான் இன்ஃபார்ம் போட்டுக்கோங்க கலவரு கல ಈಗ ಒಳ ಮೀಸಲಾತಿ ಇದು ಖಂಡಿಸ್ಬೇಕಂತಂದ್ರೆ ಅವರು ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಹೋರಾಟಗಳನ್ನು ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ ಆ ಕ್ರಮವಾಗಿ ಈ ಸರ್ಕೆಟ್ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ನಮ್ಗೆ ಒಳ ಮೀಸಲಾತಿ ಜಾರಿ ಮಾಡಿಕೊಡ್ತೀವಿ ಹದಿನಾರನೇ ತಾರೀಕು ಜಾರಿಗೆ ಸಕ್ಸಸ್ நமக்குன்ஃபர்மே எல்லா முக்கள் அனுத்தம் மந்திர சேர்சி சேரி மாதா நிர்ணார வந்தது இங்க அதே ரீதி ஆதார து சர்வ நமக்கு ஏன் வலம்ல கேள்வி நான் கடி தாலூக்கு அட்சிகர சிவன இழுஜினோர் அந்த